Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வக்ஃபு ப்ராப்பர்ட்டின்னு அனாவதயமா இருக்கிற ப்ராப்பர்ட்டி பத்தி நீ பேசிட்டு இருக்கிற. நாட்டுடைய போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட் எல்லாம் ஒருத்தனை வித்துட்டு இருக்கிறான். அதை பத்தி தான் நியாயமா பேசணும். அதை கேட்க பேசவே மாட்டேங்கிறானே, அப்ப நீ யாரு? அயோக்கியன் தானே நீ?
ராணுவத்தை விட ரயில்வே துறையை விட அதிக இடம் வக்ஃபு போர்டுக்கு தான் இருக்கு.
இருந்தா உங்களுக்கு எங்க எரியுது? உங்க நினைவுக்கு தெரிந்து உங்க வீட்டை சுத்தி எத்தனை இடத்துல வந்து அப்படி எடுத்தாங்க?
எதுவும் நம்மளை சுத்தி இல்லை.
இல்ல இல்ல. அப்போ வக்ஃப் போர்டுல சேர்மன் இருக்க கூடாது சொல்றான்ல. வக்ஃப் போர்டு சேர்மனுக்கு அத்தாரிட்டி இல்ல, கலெக்டருக்கு அத்தாரிட்டி. கவர்மெண்ட் ஆர்டர் போடுவான், கலெக்டர் போவான், இது வக்ஃப் போர்டும் கிடையாது, இது பள்ளிவாசலும் கிடையாதுன்னு கூட்டிடுவான்.
இல்ல, ஆட்சியர் அரசு அதிகாரி தானே, அவரை நம்பலையா நீங்க?
எந்த ஆட்சியரை நம்பி நாம வந்து பாபர் மசூதி பறி கொடுத்தோம்?
இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் இஸ்லாமிய மக்கள் இதை எதிர்க்கிறதுக்கான பின்னணி என்ன?
ரெண்டுக்குமே ஒரே காரணம் தான்.
அது அரசியலே இல்லைங்கிறீங்களா?
சரி, இது அரசியல்னா நீங்க அரசியலுக்கான வாய்ப்பு தரீங்க பாஜகவுக்கு.
வக்ஃபு வாரியத்துல பெண்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுக்கணும், இப்ப இரண்டு பெண்கள் அதில் சேர்க்கலாங்கிறாங்க.
இஸ்லாமிய பெண்களையே கொடூரமாக கற்பழித்து அந்த பெண்கள் விட்டு ஆண்களை வந்து கொடூரமாக முட்டி போட வைத்து கொன்றதற்காகத்தான் இருபது பேரை தண்டிச்சது உச்சநீதிமன்றம். அதுல பன்னெண்டு பேர் குற்றவாளிகள், எட்டு பேரு காவல்துறை அதிகாரிகளும் அரசு மருத்துவர்களும். யார் பின்னால இருக்கா? இதுக்கு பின்னால இன்னுமா மோடி இல்லைன்னு நீ சொல்லுவ, நாங்க நம்பிட்டு இருக்கணும். நீ எதுக்குடா எங்க மேல இறக்கம் காட்டுற? நீ நியாயமா இவங்க வேலையை பார்த்துருந்தாலே போதும்டா எங்களுக்கு. போனா கேஸை விசாரிக்கும் போது சிபிஐ கூப்பிட்டு ரத்த கரையோட அந்த கற்பழிச்சு அப்படியே அந்த வன்புணர்வு செய்து அந்த காயங்களோட ரத்தம் ஃபுல்லா.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் பிரமுகரும் வழக்கறிஞருமான திரு அலிமல் புகாரி. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கக்கூடிய பல கட்சிகளும், குறிப்பா இந்தியா கூட்டணினா வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறாங்க. அதற்கு பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஏழை இஸ்லாமியர்களுக்கும் நல்லது பயக்க வகையில தான் சட்டம் இருக்கு. இன்னொரு பக்கம் வெளிப்படைத்தன்மையான நிர்வாகத்துக்கு இந்த சட்டம் இடம் கொடுக்கும், அதை ஏன் எதிர்க்கிறீங்க? உங்களுக்கு வந்து சிறுபான்மையினோட வாக்குகள் தான் முக்கியம், அதற்காக தான் இப்படிலாம் பண்றீங்க அப்படிங்கிறாங்க.
இவங்க சொல்றது உண்மைன்னா இவங்களுக்கு சிறுபான்மை வாக்கு கிடைச்சிருமே, ஏன் கிடைக்க மாட்டேங்குது? இவங்க சொல்றதை நம்புறதுக்கு சிறுபான்மையினர் தயார் இல்லை என்கின்ற வரலாறு உடையவர்கள் அவர்கள் என்பது இதிலிருந்து உண்மைன்னு தெரிஞ்சிருது இல்லையா? இப்போ இது எப்படி இருக்கு அப்படின்னா, இஸ்ரேலிய அதிபர் வந்து அமெரிக்கான நோபல் பரிசுக்கு வந்து பரிந்துரைக்கப்படுவது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் பாஜக வந்து சிறுபான்மையினருக்கு நல்லது செய்ய தான் நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்ன மாத்திரத்திலேயே இதை புரிஞ்சுக்குவாங்க. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கேட்ட கேள்வியில் ரொம்ப முக்கியமான அம்சம் வந்து அது வந்து சிறுபான்மையினருக்கு நல்லது பயப்பதற்காகவும், அதே மாதிரி அதில் வந்து வெளிப்படைத்தன்மை, அவங்க எக்ஸ்ட்ராவாக சொல்கிறது, அதில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரதுக்காகவும் ஜுடிஷியல் ஓவர் சைட் அதில் கொண்டு வரதுக்காகவும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இதில் உண்மை இருக்கா அப்படின்னு ஒரு பக்கமும், அதாவது பாஜக அந்த மாதிரி ஒரு நோக்கம் இருக்கா அப்படிங்கிறது, சொல்கிறதுல உண்மை இருக்கா அப்படிங்கிறதும், அந்த சட்டத்தில் அப்படி இருக்குதா, அதை வச்சு அவங்க அப்படி தான் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. யூஏபி எதுக்காக கொண்டு வந்தாங்க?
இந்தியாவில் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட் இருக்கு. யூஏபிஏ எதுக்காக கொண்டு வந்தாங்க? என்ஐஏவை வந்து கொண்டு வந்தோம். யூஏபிஏவை அறிமுகப்படுத்தியது காங்கிரஸ், அதனுடைய நோக்கங்கள் தெளிவாக இருக்கு. ஆனால் அதை பாஜக அதே யூஏபிஏ பெயர் சொல்லி அதை எதற்காக பயன்படுத்துகிறார்? இங்கிருந்து வருவோம், அடிப்படையிலிருந்து. உண்மையிலேயே ரெண்டு ரெண்டு கோணத்தை வச்சுக்குவோம். உண்மையிலேயே இவங்க அந்த சட்டத்தை அதுக்காக தான் கொண்டு வராங்க அப்படிங்கிற கோணமும், அதுக்கப்புறம் உண்மையிலே அந்த சட்டம் எதுக்காக இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஒரு சட்டத்தை பாஜக கொண்டு வந்து, உதாரணத்துக்கு வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்தோம், புரோக்கர்ஸை ஒழிக்கணும்னு பார்க்குறோம், எம்எஸ்பியை வந்து உறுதிப்படுத்தணும்னு பார்க்குறோம், வேளாண் சமூகம் வந்து வளரணும்னு பார்க்குறோம். ஆனால் அதை எதிர்த்தது யார்? அப்படி தானே சொன்னாங்க. அப்போ உச்சநீதிமன்றமே ஏற்றுச்சா இல்லையா? வேளாண் குடிமக்களுடைய அந்த வாதத்தை உச்சநீதிமன்றமே ஏற்றுறதா இல்லையா? அப்போ ஏன் ஏற்கணும்? உங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சட்டம் அப்படி தான் சரியா இருக்குது. சொல்கிறது அப்படி இருக்கும், வெளியே காட்டுறது அப்படி இருக்கும், உள்ள அவங்களுடைய நோக்கம் வந்து அதில் முதலாளிகள் பலன் பெறக்கூடிய வகையில் ஒரு உருளைக்கிழங்கா இருந்தால் கூட அது என்ன சைஸ் இருக்கணும், அதுக்கு என்ன பேட்டர்ன் இருக்கணும்னு ஒரு முதலாளி முடிவு பண்ணுவான் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அப்போ ஆரம்பத்தில் என்னென்னோ சொல்லி பார்த்தாங்க. இதுக்கு பின்னால் வந்து காலிஸ்தானிகள் இருக்கிறாங்க, இதுக்கு பின்னால் வந்து புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க, பாகிஸ்தானி ஃபண்டட் ஃபார்மர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. மக்கள் எழுச்சியும் போராட்டம் வந்த பிறகு விவசாயிகளே உங்களுக்கு நான் சொல்றது புரியலையான்னு அப்போ அவங்கள விவசாயின்னு ஏற்றுக்கிட்டார். இதுதான் இவங்களுடைய இரட்டை வேடம். அப்போ ஒரு சட்டம் யூஏபிஏ. இப்போ இன்னைக்கு யூஏபிஏ கீழே யார் யாரெல்லாம் இருக்கா? அத்ராசை கவர் செய்ய போன உமர் ஹாலிது, பத்திரிகைக்காரன், அவனை தூக்கி உள்ள போய் உமர் ஹாலிது உள்ள வச்சிருக்கிறாங்க. சித்திக் காப்பான் பல வருஷங்கள் உள்ள இருந்தார் கேரளால இருந்து. இன்னைக்கு யூஏபிஏயில் கைது செய்யப்படுபவர்கள் யார் என்றால் தெல்ல தெளிவாக தனக்கு வேண்டப்படாத இஸ்லாமியர்களை வேட்டையாடுவதற்காக, அவர்களுக்கு தீவிரவாதி பட்டம் சூட்டுவதற்காக இன்றைக்கு அதை பாஜக பயன்படுத்துகிறது. இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, அது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பயன்படுத்தக்கூடிய P M L A, money laundering act. P M L A வந்து ரொம்ப அற்புதமான விஷயம்தான். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார போரை யார் இந்த தேசத்துக்கு எதிராக தொடுத்தாலும் அவர்களையும் தீவிரவாதி போல பார்க்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லப்படாத விதி. போல என்ன அப்படிதான் அவங்க. அப்போ இந்த அரசனுடைய வரி சப்பட்ட சம்பந்தப்பட்ட சட்ட விதிகளை மீறுபவர்களை கடுமையாக தண்டிக்கும் ஒரு சட்டம் வேணும். உங்களை கைது பண்ணி வந்து இடி வந்து பிஎம்எல்ஏல கைது பண்ணா பர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய ப்ரூஃப் வந்து உங்களுக்கே வந்துடும். எல்லா வழக்குலையும் அப்படி கிடையாது, உங்களுக்கு வரும். இந்த அளவுக்கு அதை கடுமையாக இருக்கும்போது சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் எதிர்த்தீங்கன்னு வைங்களேன், இது ஏங்க இவ்வளோ கடுமையாக இருக்குது, நீங்கள் ஏங்க பயப்படுறீங்க, வரி ஏய்ப்பு செய்கிறவங்களை தானே கொண்டு வரணுமா, சரியா? அப்படி கைது செய்ததெல்லாம் அப்படிதான் எல்லாரும் கைது பண்ணாங்களா? அப்படி அல்லது முற்காலங்களில் அப்படி கைது பண்ணி வச்சவங்களை எல்லாரையுமே பிற்காலங்களில் பிஜேபி வந்தோடனே அவங்கள விட்டுட்டாங்களா இல்லையா? இதெல்லாம் வந்து சட்டங்கள். இப்போ வரேன் பாயிண்ட்டுக்கு. சட்டங்கள் ஒரு பேர், அது வந்து யூஏபிஏஓ, அது வந்து பிஎம்எல்ஏஓ, அது வந்து வேளாண் திருத்த சட்டமோ, எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தேசிய கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, ஆ மூணு மொழி கொள்கைன்னா நாங்கள் அது பண்ணல. பின்னால் என்ன வச்சிருப்பீங்க? பின்னால் நீங்க என்ன வச்சிருப்பீங்கன்னா இந்தியை கொண்டு வரணும். இன்னைக்கு மகாராஷ்டிரால எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வெடிக்குதே, மராத்தால தான் போர்டு இருக்கணும், மராத்தியில தான். ஏன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்தியா அவங்கள அழிச்சிருச்சு, இதான் உண்மை.
அதுக்கு காரணம் அந்த மும்மொழி கொள்கையா இருந்திருக்குது கடந்த காலங்கள்ல. இன்னைக்கு எல்லா மாநிலங்கள்லயும் இந்த சிக்கல் இருக்குது. அப்போ இதை தமிழ்நாடு ஷார்ப்பா புடிச்சுக்கிச்சு, பிரச்சனை பண்ணுது. அதே மாதிரி முஸ்லீம்கள் பாஜகவினுடைய இன்னைக்கு எப்படி பொதுவான கண்ணோட்டத்தில் ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, தேசிய கொள்கையை வந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து அடடே இதுக்கு பின்னால் இதுதான் இருக்குது அப்படின்னு தமிழ்நாடு கேட்ச் பண்ணுது. ஏன்னா தமிழ்நாடு முற்காலங்கள் அவ்வளவு வஞ்சிக்கப்பட்டிருக்குது ஒன்றிய அரசால. காரணம் அவங்களுடைய அந்த ஆர் எஸ் எஸ் பாசிச சித்தாந்தத்தோடு ஒத்துப்போவாத சித்தாந்தம் கொண்டது தமிழ்நாடு. அதே மாதிரி தான் ஆர் எஸ் எஸ் பாசிச சித்தாந்தத்தோடு ஒத்துப்போவாத ஒரு சமுதாயம் வந்து இந்த இந்தியாவில் தன்னுடைய எண்ணிக்கைக்கு மேல் தியாகம் செய்த முஸ்லீம் சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கு தெரியும் இவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா அதுக்கு பின்னால என்ன இருக்கும்.
இல்ல, அதுதான் கேட்கிறேன், ஒரு கிளாரிட்டிக்காக நான் கேட்கிறேன். இப்ப அரசியல் ரீதியா காங்கிரஸ் இதை எதிர்க்கிறதுக்கும் இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் இஸ்லாமிய மக்கள் இதை எதிர்க்கிறதுக்கான பின்னணி என்ன?
ரெண்டுக்குமே ஒரே காரணம் தான்.
அது அரசியலே இல்லைங்கிறீங்களா?
சரி, இது அரசியல்னா நீங்க அரசியலுக்கான வாய்ப்பு தரீங்க, பாஜகவை கேட்கறேன். இந்த அரசியல் பண்ணிடுவாங்க அப்படின்னா அரசியலுக்கான வாய்ப்பு ஏன் தரீங்க? உண்மையிலேயே ஜாயின்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைக்கணும்னா போயா போய் அதானி ஸ்கேமை பத்தி அமைக்கணும்னு ராகுல் காந்தி வருடக்கணக்கா கத்திட்டு இருக்காரு. போய் அதுக்கு அமை. உண்மையிலேயே உனக்கு அரசியல் பண்ற ஐடியா இல்ல, உண்மையிலேயே நீ நேர்மை.
இல்ல, அது ஜனநாயக வழியிலன்னு சொல்றாங்க. நீங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சீங்க, நாங்க ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டி போட்டோம், அதுல வந்து சட்ட திருத்தத்தின் அடிப்படையில தான் நாங்க அதை பண்றோம்.
அடா அதே மாதிரி எதிர்ப்பு தான் அதானிக்கு தெரிவிச்சோம், ஜாயின்ட் பார்லிமெண்டரி கமிட்டி இதுக்கு அமைங்கன்னு சொன்னோம். நீங்க நேர்மையான, நீ தான் யோக்கியமானாச்சு, அமைக்க வேண்டியது தானே. நீ யோக்கியமானதுனாலதான் நாங்க பாருங்க பிரச்சனை பண்றாங்க, நான் ஜாயின்ட் பார்லிமெண்டரி அதே பிரச்சனை அதானிக்கு பண்ணு. சார், உண்மையிலேயே ஒரு நாட்டின் வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதற்குத்தான் வக்ஃபு. ஏன்னா வக்ஃபுங்கிற பேர் சொல்லி என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வந்து அதுல waqf அமெண்ட்மெண்ட் amendment bill கொண்டு வரும்போது பிஐபி இருக்கு இல்லையா, பிஐபி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா waqf board சம்பந்தமா அதை வந்து ப்ராப்பர்ட்டிஸை வந்து ரிவோக் பண்ண முடியல, லிட்டிகேஷனும் மிஸ்மேனேஜ்மெண்ட்டும் அதில் இருக்குது, ஜுடிஷியல் ஓவர் சைட் இருக்குது, அதில் அன்சாட்டிஸ்ஃபேக்டரி சர்வே ஒர்க் இருக்குது, மிஸ்யூஸ் ஆஃப் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி அதுக்கு கம்மியாக இருக்குது, இப்படி எல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எங்களுக்கு இது சம்பந்தமா வந்திருக்குது.
அந்த முசல்மான் கூட முறையற்ற வழியில பணத்தை பயன்படுத்துறாருங்கிறதும் அதுல சொல்ல
முத்தவல்லி ஆ முத்தவல்லிஸ் வந்து பயன்படுது, அதுதான் மிஸ்மேனேஜ்மெண்ட். அந்த மிஸ்மேனேஜ்மெண்ட்ல அது வருது, அந்த டாபிக்ல நீங்க சொல்ற விஷயம் வருது, முத்தவல்லிஸ் வந்து வருது அப்படின்னு இதெல்லாம் அவங்க காரணமா சொல்றாங்க. உடனே இதெல்லாம் சொன்ன உடனே ஒரு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைக்கிறோம் அப்படின்ட்டாங்கல்ல. இதுக்கு இதுக்கு பின்னணியில் என்ன இருக்கு? நாட்டினுடைய நிலங்களின் வளங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். வளங்கள் விட்டுருங்க, நிலங்கள். வக்ஃபு ப்ராப்பர்ட்டினா என்னது? வெறும் நிலம் தானே. அப்ப நிலம், அந்த நிலம் வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட்னாலேயோ கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி இல்லாதனாலேயோ ஜுடிஷியல் ஓவர் சைட்னாலேயோ சுரண்டப்படுகிறது என்பது உங்கள் வாதம். எடுத்துட்டு வந்தீங்க, எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நாட்டுடைய நிலத்தை காப்பாத்துறதுக்காக நான் ஒரு இதை கொண்டு வந்தா எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைக்கிறேன், அதான் நீங்க அமைங்க. ஸோ
இல்ல, இதுல என்ன சொல்றாங்க, ராணுவத்தை விட ரயில்வே துறையை விட அதிக இடம் வக்ஃபு போர்டுக்கு தான் இருக்கு.
இருந்தா உங்களுக்கு எங்க எரியுது?
ஆஹ்
வக்ஃபுங்கிறது என்னது? அதுக்கு தான் சொல்றேன், வக்ஃபுக்கு நீங்க கொடுக்குற விளக்கம் இருக்கு பாத்தீங்களா? இப்போ நான் சார் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அவங்க காட்டுற ஒரு பூம் இருக்குல்ல, அது எப்படி அது இந்துத்துவா பாணியில இந்துத்துவா பாணியில அப்பாவி இந்துக்களை வெறியேற்றத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க போனாலும் waqf போர்டுன்னு எழுதி கொடுத்துருவாங்க, இது உடனே அது waqf ப்ராப்பர்ட்டி ஆயிரும்.
இதெல்லாம் எவ்வளவு பெரிய நம்ம பேசிட்டு இருக்கிறோம்ல, இந்த இடம் இது waqf போர்டுடைய இடம். இங்க எவ்வளவு டிஸ்பியூட்ல வந்து waqf போர்டுடைய இடத்துக்கு எதிராக waqf சொத்தையே வந்து அபகரிச்சு வழக்கு நடத்தி, இங்கே இந்த கீழே இருக்கிற ஒரு ஹோட்டல் இருக்கு, இவன் வக்ஃபுல வந்து கேஸ் போட்டு அவன் கிடக்குறான் இருபத்தஞ்சு முப்பது வருஷமா. யாருக்கு என்ன பிரச்சனை? waqf board வந்து எழுதி கொடுத்தா waqf ஆயிடும்னா தூக்கி வெளியே வீசிருக்கலாமே, முப்பது வருஷமா உள்ள கிடக்குறான் அவன். பொய் பொய்யுங்க இது.
அதை தொடர்ந்து தொடர்ந்து மறுபடியும் சொல்றாங்க, ஒரு waqf வந்து ஒரு இடத்த தனக்கு ஆக்கிரமிச்சிருச்சுன்னா அதை நிரூபிக்கிறதுக்கு அந்த தரப்பு தான் போராடணும், சட்டத்துல அதுக்கு தான் இடம் இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
சார், இன்னைக்கு எவ்வளவு பெரிய அபத்தமான வாதம். waqf போய் அப்படியே அபகரிக்காது. நீங்க ஒரு வீட்டுல இருக்குது, அங்க போய் இது waqf ப்ராப்பர்ட்டி அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கு திருச்செந்துறை கிராமம் மாதிரி சில கிராமங்களை உதாரணமா சொல்றாங்க.
திருச்செந்துறை கிராமத்துக்கு waqf board சேர்மனே அப்ப விளக்கம் கொடுத்தாரு அப்துல் ரஹ்மான். அப்படி ஒரு ப்ரொவிஷனே இங்க இல்லைன்னாரு. எவ்வளவு பெரிய பச்சை பொய்ன்னு கிரண் ரிஜிஜு அசிங்கப்பட்டார். அதுல திருச்செந்துறை கிராமத்துக்கும் இருக்குது, அது பிஐபியோடைய லிஸ்ட்லயே திருச்செந்துறை கிராமத்துல அதை பத்தி எழுதியிருக்கிறாங்க.
பிஐபிலே எழுதியிருக்காங்க
அவங்க அப்படிதான் எழுதுவாங்க. பச்சை பொய்களை பேசுவதுதான் நீ ஒரு நிரூபிங்க. இப்ப இதே போய் எங்க அமைச்சர் சொன்னது சரிதான், அப்ப உடனே வந்து waqf waqf சேர்மன் வந்து அதுக்கு ரெஃப்யூட் பண்ணிட்டார். அதை இல்ல எச் ராஜா போய் அங்க ஒரு போராட்டம் பண்ண சொல்லுங்க, அசிங்கப்பட்ட மாதிரி மதுரையில் அசிங்கப்பட்ட மாதிரி இங்கேயும் அசிங்கப்படட்டும் பண்ணுங்க. நீ இப்ப நீங்க பாக்குறீங்க இவங்க சொல்ற மாதிரி ஒரு வாதத்துக்கு நீங்க ஒரு சராசரி நபர், உங்க பேர் என்னது?
பிருத்திவிராஜன்.
பிருத்திவிராஜ். இப்போ நீங்க வந்து பிருத்திவி, கண்டிப்பா நீங்க முஸ்லீம் இல்லை. அப்போ உங்களுக்கு தெரியும், ராணுவத்தை விட ரயில்வேவை விட அதிக சொத்துக்களை வந்து இப்படி வந்து முறைகேடா போய் சொல்லி சொல்லித்தான் எடுத்தாங்க அப்படின்னா உங்க நினைவுக்கு தெரிந்து உங்க வீட்டை சுத்தி எத்தனை இடத்துக்கு வந்து அப்படி எடுத்தாங்க?
அப்படி எதுவும் நம்மளை சுத்தி இல்லை.
இல்ல இல்ல. அப்போ இது ஒரு சித்து விளையாட்டு. அப்ப இதுக்கு பின்னால் என்ன இருக்குன்னு நீங்க கேட்கணும். அப்ப இது எதுக்கு செய்யணும்? இஸ்லாமியர்களுடைய அடையாளங்களை அழிப்பதில் பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கும் முன்ன நிற்கிறது. இப்ப வர்ற பாயிண்ட், இஸ்லாமியர்களுக்கு இங்க வரலாறு இருக்கக்கூடாது. வரலாறு எதை எதெல்லாம் சொல்லும்? தர்காக்கள் சொல்லும், புராதன சின்னங்கள், தாஜ்மஹால் போன்ற புராதன சின்னங்கள் வரலாறு சொல்லும். எல்லாவற்றுக்கும் மேலாக லாஸ்ட் பட் not least பழம்பெரும் மஸ்ஜிதுகள் சொல்லும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஈத் ஷாஹி ஈத்கா மஸ்ஜித் சம்பால்ல துப்பாக்கிச்சூடு நடந்த நாலு பேர், நாலு முஸ்லீம்கள் பலியானாங்களே, அந்த இடத்த நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதுகாக்கப்பட்ட மோனமெண்ட்ஸ் ஆக்டின் படியும் அது ஒரு மோனமெண்ட், பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டின் படியும் அந்த இடத்த நீங்க தொடக்கூடாது. ஆனா என்ன நடக்குது? சர்வே பண்ணணும்னு லோக்கல்ல கேஸ் போடுறது என்ன, டிஃபண்டன்ட்டுக்கு வந்து நோட்டீஸ் போய் சர்வ் ஆகிறதுக்கு முன்னாலேயே இவங்க வந்து எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை கொடுத்து அவங்க வந்து சர்வே பண்றதுக்கு கமிட்டி உள்ள ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு போனது என்ன? அப்போ வேற வழி இல்லாம இது என்னங்க இது சட்டவிரோதமா நடக்குதுன்னு சொல்லி மக்கள் தன்னெழுச்சியா போராட வரும்போது அவங்கள சுட்டு கொன்னுட்டு அவங்க வீட்டையும் இடிச்சுட்டு, போராடினவங்களுடைய வீட்டையும் இடிச்சுட்டு, நான் நீயா இடிச்சுக்கோ நான் இடிச்சா, இப்படிப்பட்ட ஒரு பாஜக எங்கள் waqf சொத்தை காப்பாற்ற வந்திருக்கிறது என்று சொன்னால் ஏற்பீர்களா? உலகிலேயே ஒரு மசூதிக்கு இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டது இந்தியாவில தான். பாபர் மசூதி இடிப்பு, அதை தொடர்ந்து நடந்த கலவரங்கள், துப்பாக்கி சூடுகள், குண்டுவெடிப்புகள், இது எல்லாத்தையும் பண்ணிட்டு உலகத்திலேயே ஒரு பள்ளிவாசலை வச்சு ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு சொன்னா ரத யாத்திரை நடத்தி அதன் மூலமாக வந்து இந்து எழுச்சி கொண்டு வரேன்னு சொல்லி இந்துத்துவா வெறிய ஊட்டி ஆட்சிக்கு வந்த கட்சி பாஜக. இவன் வந்து waqf board அமெண்ட்மெண்ட் பில்ல வந்து நான் நல்லது பண்றேன். நான் உங்களுக்கு ரொம்ப பிராக்டிக்கலா ஒரு கொஸ்டின் கேட்டேன், உங்க நினைவுக்கு தெரிஞ்சு எத்தனை பேருடைய சொத்தை அப்படி வந்து அப்படி பண்ண முடியாதுங்க, அப்படி ஒரு ப்ரொவிஷனே கிடையாது. அப்ப நீங்க என்ன என்னென்னலாம் இதை மாத்த போறோம் அப்படின்னு அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க, குறிப்பா இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் நம்மளுக்கு வந்திருக்குது. முதல்ல வந்து சொல்றாங்க வக்ஃபுன்னா எங்கிருந்து வந்துச்சு, உலகத்துல எங்கெங்கெல்லாம் waqf இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே ஒரு விஷத்தை தூக்குறா. அப்படி இல்ல, இது தேவைப்படாது சார், தேவை கிடையாது waqf அங்க தேவை.
இஸ்லாமிய நாடுகள்ல இல்லை.
இந்த அப்ப பாத்துக்குங்க, இவங்களுடைய அடிப்படை அறிவு அவ்வளவு தெளிவா இருக்கு சாணி மூளை. ஏன்னா
இந்த இடத்துல இன்னொன்னு நான் கேட்டுறேன். பாகிஸ்தான் இந்தியாவிலேருந்து பிரிந்த பொழுது இங்கேருந்து போனவங்களுக்கு அல்லது அங்கேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல வந்து இந்த அளவுக்கு waqf வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை, இங்கே தான் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க, இது காரணமே காங்கிரஸ் தான் அப்படிங்கிறாங்க.
உசாரத்துல் அவுகாஃப், நல்லா கேட்டுக்குங்க, அந்த மினிஸ்ட்ரிக்கு பேரு உசாரத்துல் அவுகாஃப், மினிஸ்ட்ரி ஆஃப் waqf அப்படின்னு மினிஸ்ட்ரியே இருக்கு. அங்க பொறுத்த வரைக்கும் கண்ட்ரியே முஸ்லீம் கண்ட்ரி தான் அப்படின்னும் போது மஸ்ஜிதுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அவுகாஃப் மினிஸ்ட்ரிக்குள்ள வந்துடும். குவைத்துல இருந்து சவுதி அரேபியாவுக்கு ஒரு புனித பயணம் போறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு சீல் அடிச்சு இவன் புனித பயணம் போறான் அப்படின்னு சொல்றதுக்கு அங்க தனியா மினிஸ்ட்ரியே இருக்கு. அவுகாஃப், அதாவது வக்ஃப்ன்றதுடைய பன்மை தான் அவுகாஃப். வக்ஃப்ஸ் அப்படின்னு வச்சுங்க இங்கிலீஷ்ல, W A Q F S அப்படின்னு வச்சுங்க ப்ளூரலா. வக்ஃபுக்குன்னு தனியா மினிஸ்ட்ரி இருக்குது. அங்க இருக்கிற மஸ்ஜித் எல்லாம் பண்ணணும்னா நீங்க அவுகாஃப்ல தான் போகணும். அங்க போய் ஒரு பிரசங்கம் பண்ணணும்னா உசாரத்து அவுகாஃபுக்கு தான் போகணும். அங்க போய் ஒரு இஸ்லாமிக் அஃபேர்ஸ், ஷூனுல் இஸ்லாமியான்னு சொல்லுவாங்க, இஸ்லாமிக் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அங்க தனியா இருக்குது. அந்த இஸ்லாமிக் அஃபேர்ஸ் கீழே அவுகாஃபுக்குன்னு தனியா இருக்குது. அவுகாஃப் அவுகாஃப்னு சொல்லுவாங்க, அங்க போகணும். எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா waqf கீழே தான் இருக்கு. ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரியில waqf ப்ராப்பர்ட்டி இதுதான் கிளாசிஃபை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை என்கின்ற அடிப்படை அறிவு கூட இல்லாத மடையர்களாக இப்ப ஒரு பிஐபியோட ரிப்போர்ட் இருக்குது, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்படிலாம் கிடையாது, அறிவு இல்லாமலாம் கிடையாது.
இங்க தன்னாட்சி அதிகம், பாகிஸ்தான்ல அது இல்லை.
இப்படி எழுதுனா தான் அந்த பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். இப்படி எழுதுனா தான் ஒரு அப்பாவி சராசரி இந்து வந்து அதை படிக்கும்போது, ஆமா துருக்கிலேயே இல்ல, பாகிஸ்தான்ல இல்ல, அங்க இல்ல, இங்க இல்ல, இந்தியால மட்டும். இந்தியால சரி நான் இப்ப கேட்கறேன், நேபாளில் வந்து இந்து நாடா இத்தனை வருஷங்களா இருந்துச்சு, இப்பதான் அவங்க செக்யூலர் ஆனாங்க. நேபாளில் வந்து ஹெச்ஆர்என்சி இருக்கா?
இல்லை.
ஏன் இல்ல? தேவையே இல்லை. நாடே இந்து நாடா வச்சிருந்தான் அவன், எனக்கு எதுக்குடா ஹெச்ஆர்என்சி? இந்த அடிப்படையான பதில் போதுமா இதுக்கு? இது எதுக்கு ஹெச்ஆர்என்சி? இந்தியால எல்லா மதத்தினரும் இருக்கிறாங்கன்னும் போது அந்தந்த மதத்தினருக்கு என்டோன்மெண்ட் தரப்பட்ட, அந்தந்த மதத்தினருக்கு வந்து என்ன செய்யப்பட்ட, தானம் செய்யப்பட்ட பொருட்களை நிர்வகிப்பதற்கு. ஏன்னா தானம்னாலே பொது சொத்தாயிருது, எவனா வந்து அதில் ஆக்கிரமிச்சு போய் நின்றுவான் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவங்க காட்டுற ஒரு மாயையை பத்தி நான் பேசுறேன். எந்த பேப்பரும் தேவையில்லை, நேரா வருவாங்க. அதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்டேன், அந்த மாதிரி எத்தனை ப்ராப்பர்ட்டி வந்து அப்படின்னா இந்நேரம் இந்தியாவில பாதி வக்ஃபா இருக்கணும், அப்படி ஒரு அதிகாரம் இருக்கணும். அப்படி கிடையாது அது. அதுக்கு தான் வந்து அந்த waqf பை பொசஷன், அதாவது என்ஜாய்மெண்ட். நீங்க வந்து தொடர்ந்து இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து அதை வக்ஃபாவே வந்து இதாகும், கண்டினியூ ஆகும்.
அந்த பிஐபியில் கூட நிறைய லிஸ்ட் போட்டிருக்காங்க. திருச்செந்துறையா இருக்கட்டும், பெங்களூர்ல ஒரு ஈக்வத் மைதானம்னு ஒரு மைதானம் சொல்றாங்க, அது மாதிரி நிறைய லிஸ்ட் போட்டிருக்காங்க.
ஈத்கா
அதுல
அதுதான் சார். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அட்வர்ஸ் பொசஷன் அப்படின்னு கோர்ட் வந்து நீ தீர்ப்பு தர்றாங்க. பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம், it differs. தொடர்ந்து ஒருத்தர் இருக்கிறான் ஒரு இடத்துல அப்படின்னா அவனுக்கு வந்து இப்போ உழுபவர்களுக்கே நிலம் சொந்தம் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அது ஒரு தனி சப்ஜெக்ட். பல வருடங்களாக ஒருத்தன் தங்கி இருக்கிறாங்க. இப்ப ஸ்லம்ஸ்ல வந்து மக்கள் தங்கி இருக்கிறாங்க. அவங்கள வந்து அவங்களுக்கு என்ன அடிப்படையில் தங்கியிருக்காங்கன்னு தெரியாது. ஆனா இத்தனை ஆண்டுகள் அவங்க தங்கியிருக்காங்கன்னும் போது அவங்கள மாத்தி வந்து வேற இடம் தர வேண்டிய கட்டாயத்துக்கு வருது. அது ஸ்லம்மா இருக்கும் பட்சத்துல. இதுல அட்வர்ஸ் பொசிஷன் என்னன்னா அவங்ககிட்ட என்ன இருக்குன்னு இல்லை, பை பொசஷன் பை என்ஜாய்மெண்ட் வந்து அவங்க இருக்கிறான் அப்படின்னு. இது இது வந்து நான் வந்து இது எக்ஸாக்ட் உதாரணம் இல்லை. ஆனா அடிப்படையில இதுலயே நீதிமன்றம் என்ன இருக்குதுன்னா அவனுக்கு டைட்டில் ரெக்கார்டை தாண்டி அவன் இத்தனை வருஷம் இருக்கிறாங்கிறதே ஒரு சப்ஜெக்ட் தான். அவங்க உதாரணம் காட்டுற அந்த பள்ளிவாசல் இருக்குல்ல, அதை காட்டுறீங்க. அந்த பள்ளிவாசலோட ஆயிரத்தி எட்நூறுன்னு நினைக்கிறேன், பெங்களூர் ஈத்கா கிரவுண்ட் கேஸ் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு அட்வான்ஸ் பொசிஷன் கொடுக்குறேன். நான் ஒரு சொல்றேன், உண்மையிலேயே இவன் சொல்றேன், இவன் பைத்தியக்காரன், இவன் வந்து தெரிஞ்செல்லாம் தெரியாமலாம் பேசல, தெரிஞ்சதான் விஷத்தை தூக்குறான், அது வேற, அதுக்கு ரெக்கார்டு இருக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அவன் என்ன சொல்றான், India got independence in nineteen forty seven. The properties were then shifted to the government of India. Bengaluru Eidgah ground case. In the case of Bengaluru Eidgah ground, even though there was no title transfer to any Muslim organization as per the government, Waqf claims that it was a Waqf property from eighteen fifties. நல்லா புரிஞ்சுக்கங்க. That it is now forever a Waqf property. ஏன்னா அது நான் சொன்னேன் இல்லையா, waqf பை என்ஜாய்மெண்ட், அது வக்ஃபாவே இருக்குது சார். ரொம்ப சிம்பிள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து இது waqf தான் அப்படின்னு எந்த பேப்பருமே அவங்க இல்லாம இது waqf தான் சொல்றாங்கன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு உதாரணம் சொல்லுது. இதுக்கும் ஒரு ரெண்டு மூணு கோணங்கள் நான் சொல்லலாம். பல ப்ராப்பர்ட்டியில நீங்க waqf டாக்குமெண்ட் இருக்குது, எங்க இல்லையோ நீங்க அங்க மட்டும் தான் சொன்னீங்கன்னு கூட நான் சொல்லலாம். அந்த வாதத்துக்கும் நான் வரல, நான் அந்த வாதத்துக்கும் வரல. இப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து அது waqf இல்லைன்னு நீ ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு டாக்குமெண்ட் காட்டேன். இல்ல அது வந்து ஒரு தனியாருடைய இடமா தான் இருந்துச்சு, அதுக்கு உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்கும்ல. அவன் சொல்றான் பேப்பர் இல்லாம ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, என்ன சும்மா இன்னைக்கு தான் சொல்றான். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுனா நூத்தி எண்பது ஆண்டுகளுக்கு அவன் சொல்றான். இப்போ நூத்தி எழுபத்தி நாலு ஆண்டுக்கு சொல்றான் இல்லையா? நூத்தி எழுபத்தி நாலு வருஷத்துக்கு அவன் என்ஜாய்மெண்ட்ல இருக்கிறான். நூத்தி எழுபத்தி நாலு ஆண்டா அதை வந்து வக்ஃபாவே மெயின்டைன் பண்ணிட்டு வர்றான். உங்களுக்கு என்னன்னா எட்நூறு ஆண்டுகள் இருக்கிற பள்ளிவாசலையும் எங்களால் இடிக்க முடியும், ஐநூறு ஆண்டுகள் இருக்கிற பள்ளிவாசலையும் எங்களால் இடிக்க முடியும், முந்நூறு ஆண்டுகள் இருக்கிற பள்ளி, அந்த குருட்டு தைரியம் தான். அந்த அந்த பக்துகளை வச்சுக்கிட்டு அந்த குருட்டு பக்துகளை வச்சுக்கிட்டு என்ன வேணா நம்ம பேச முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை பேசுறாங்க. இதை எடுத்துட்டு நீங்க ஒரு கோர்ட்டுக்கே போகலாம். நேற்று கூட மரியாதைக்குரிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கல்ல, இனி ஒரு பெட்டிஷனை நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. It is a menace. இவனுக்கு தான் வேலை. அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வரேன் நான். இப்போ இந்த நாட்டின் மீதும் இந்த நாட்டினுடைய அட waqf ப்ராப்பர்ட்டின்னு சும்மா அனாமதேயமா இருக்கிற ப்ராப்பர்ட்டி, சரி இன்னொரு கோணத்துக்கு இப்போ வந்துடுறேன், இது இது முடிச்சிடலாம். இப்போ waqf ப்ராப்பர்ட்டின்னு அனாமதேயமா இருக்கிற ப்ராப்பர்ட்டி பத்தி நீ பேசிட்டு இருக்கிற, நாட்டுடைய போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட் எல்லாம் ஒருத்தனை வித்துட்டு இருக்கிறான், அதை பத்தி தான் நியாயமா பேசணும். அதை கேட்க பேசவே மாட்டேங்கிறானே, அப்ப நீ யாரு? அயோக்கியம் தானே நீ. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன காட்டுறான், முஸ்லீம்கள் waqf பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான். நான் என்ன கேட்கிறேன், இப்படி எல்லாம் இதுதான் waqf ப்ராப்பர்ட்டின்னு நிறுவி அதனால முஸ்லீமுக்கு என்ன பிரயோஜனம்?
நான் சிம்பிளா கேட்கறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது இவன் இப்படிதான் காட்டுறான். வக்ஃபு வக்ஃபு சொத்துக்கெல்லாம் வச்சு அப்படியே என்ன மாசம் மாசம் அங்க இருக்க முஸ்லீம்களா அந்த வாடகையில இருந்து என்ன கணக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்களா? அப்ப என்ன, எதுக்காக சார்? இது வந்து ஒரு அடையாளம். இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் இங்கு இருந்தோம் என்பதற்கு இந்த வக்ஃபுகள் எல்லாம், இந்த தானங்கள், இந்த தானமாக தரப்பட்ட இந்த சொத்துகள் எல்லாம் இத்தனை ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் இந்த இந்தியாவிலே இப்படித்தான் வாழ்ந்தார்கள் என்பதற்கான ஒரு அடையாளம். நான் ஆரம்பத்தை சொன்ன பாயிண்ட்டுக்கு திரும்ப வந்துடுறேன். இது அடையாள அழிப்பிற்கு பாஜகவினுடைய நூறாண்டு கால திட்டம். சொல்றாங்களே, எங்ககிட்ட இன்னும் மசீதோடைய லிஸ்டுகள்லாம் இருக்குது, ஏன் போய் பள்ளிவாசலை பாப்பானே இடிப்பானே, வக்ஃப தூக்கிடு, வக்ஃப் போர்டுல சேர்மன் இருக்கக்கூடாது சொல்றான்ல, waqf board சேர்மனுக்கு அத்தாரிட்டி இல்ல, கலெக்டருக்கு அத்தாரிட்டி. முடிஞ்சு போச்சு. ஆர்டர் போட்டா கவர்மெண்ட் ஆர்டர் போடுவான், கலெக்டர் போவான், இது waqf போர்டும் கிடையாது, இது பள்ளிவாசலும் கிடையாதுன்னு பூட்டிடுவான்.
இல்ல, ஆட்சியர் அரசு அதிகாரி தானே, அவரை நம்பலையா நீங்க?
எந்த ஆட்சியரை நம்பி நாம வந்து பாபர் மசூதி பறி கொடுத்தோம்? கோர்ட் ஆர்டருங்க. அன்னைக்கு ஸ்டேட்டஸ் கோல கேஸ் நடந்துகிட்டு இருந்துச்சுங்க, ஏறி இடிச்சான்ல. ஆட்சியரை நம்பணுமா? அந்த இடத்துல காங்கிரஸ் அதுக்கு அடுத்து அந்த அங்க மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருந்த கல்யாண் சிங் ஆட்சியை கலைத்தது காங்கிரஸ், அங்க நடந்த சட்டவிரோத போக்குக்காக.
அதற்கப்புறம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் பின்னாட்கள் எம்பி ஆனாங்க, பாஜகவில் இருந்தாங்க.
சிஎம்ஏ நம்ப முடியும். அப்புறம் அதை நீங்க தான் சொல்றீங்க பாயிண்ட். அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த இந்த கேஸ்ல கூட பாபர் மசூதி தீர்ப்பளித்த கேஸ்ல கூட எக்ஸ்ட்ராவா இருந்த ஜட்ஜு, முஸ்லீம் ஜட்ஜு, இன்னைக்கு கவர்னர் ஆயிட்டார்ல. அப்புறம் எல்லாருக்கும் கவர்னர் ஆசை இருக்கும்ல. அடா இன்னும் அவ்வளோ ஏங்க இன்னைக்கு ஒரு டிஆர் ஆர்டிஓ ஒரு உத்தரவு தானே இன்னைக்கு திருச்செந்தூர் பிரச்சனைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணம். ஒரு சாதாரண ஆபீசர் தானே, அந்த ஆபீசர் தானே இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டாரு. அப்ப நம்பிக்கை இல்லையான்னு கேக்குறீங்க. எப்படி இவனுங்களை எப்படி நம்ம நம்புறது? அவனுங்களை நம்ப முடியாதுங்கிறதான பிரச்சனை. ஆனா முஸ்லீம் பெயர் வைத்து நீதிபதிகளை நம்ப முடியாதே, இன்னைக்கு கவர்னர் பதவி வாங்கிட்டாரு. அப்போ ஒரு சட்டம் இவ்வளவு பாதுகாப்பாக பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் என்ற ஒரு சட்டம் இருக்கும் பொழுது, ப்ரொடெக்ஷன் ப்ரொடெக்டட் மோனமெண்ட்ஸ் ஆக்ட் என்று அதுக்குன்னு தனி சட்டம் இருக்கும் போதே சாய் ஈத்கா மஸ்ஜிதுக்கு நாலு உயிர்களை கேட்குது பிஜேபி அரசு. நாலு பேர் சாதா சாதாரண விஷயமாங்க. நாலு இளைஞர்கள் வந்து செத்து போறான், ஒரு உரிமையை காக்க களத்தில் வந்து நின்று செத்து போறான். சாவு பரவாயில்ல, உன் வீட்டை திரும்பி இடிப்பேன். யார் யாரெல்லாம் அது போராட்டத்தில் வந்தது? ஆ, அவன் வீடெல்லாம் எடு, இல்லீகலாக கரண்ட் எடுத்து வச்சிருக்கான், நீயே இடிச்சுக்கோ, இல்லைன்னா நான் வீட்டை இடிப்பேன். எப்படி பாலிசி எப்படி எல்லாம் வந்து முரண்டு பிடிச்சி செய்யறான். பட்டப்பகல்ல this is a broad day light massacre of democracy, ஜனநாயக படுகொலை, பட்டப்பகல் ஜனநாயக படுகொலை இப்படி நடந்துட்டு இருக்கும்போது இந்த சட்டமெல்லாம் இருக்கும்போதே இவ்வளவு நடந்துகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் மசூதி பறிப்போது, ஒரு பக்கம் வந்து எவ்வளவு இவங்க எவ்வளவு நான் நாதாரிப்பத்தனம் பண்ணாலும் நான்
இதுல இதுல இன்னொன்னு சொல்றாங்க, இது வரைக்கும் நீதிமன்றம் பெரிய அளவுல இதுல தலையிட முடியாது, சட்ட திருத்தம் வந்ததுக்கு அப்புறம் நீதிமன்றம் இதுல தலையிடலாங்கிற மாதிரிலாம் சொல்லப்படும்.
அதுதான். அது எப்படின்னா, இது எவ்வளவு பெரிய கூத்துனா, அதுதான் அந்த ஜுடிஷியல் ஓவர் சைட். வக்ஃபுக்கு tribunal இருக்குங்க. நாங்களே waqf போர்டில் நடத்தின கேஸை வந்து ரிட்டா நாங்களும் வந்து பல நேரங்களில் அதை பண்ணியிருக்கிறோம் வழக்கு. அப்படி ஒரு போக்கே கிடையாது. இதுவும் ஒரு பொய் புரட்டு. ஆனா என்னன்னா, waqf tribunal கொடுத்தா அதை அப்பீலுக்கான ஆப்ஷனை நாங்கள் ஓப்பன் பண்ணி விடுவோம் அப்படிங்கிறாங்க. எத்தனை பேரும் கூட்டம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படி waqf ட்ரிபியூனல்ல வந்து இருந்துட்டு இப்படி ஆச்சுன்னா சரி, நீங்க அப்படி ஒரு ஓப்பன் பண்ணா என்ன ஆகும்? waqf ட்ரிபியூனல்ல இருக்கிறவங்களும் ஜட்ஜஸும் அதே மாதிரியான ஜட்ஜஸ் தான். அது ஒரு தனியா வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க நீங்க சொன்ன மாதிரி.
நான் என்ன சொல்றேன்னா, வக்ஃபு சர்வேயர்ஸுக்கு வந்து நீங்க அவங்கள மாத்திட்டு நாங்க டைரக்டா சாதா ரெவன்யூ ஆபீசர்ஸே போட்டுருவோம். அடிப்படையில் நீதித்துறையை மட்டும் நீங்க செக் பண்ணி வச்சீங்க, இங்க ஏதாவது இஷ்யூனா நீதிமன்றத்துக்கு வரலாம் அப்படின்னு வச்சிருந்தீங்கன்னா ஓரளவு நீங்க சொல்றது ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? நீங்க சர்வே பண்றோம்னா மாத்திடுவீங்க, வக்ஃபுல வந்து கலெக்டருக்கு போட்டுருவீங்க. அதே மாதிரி சென்ட்ரல் போர்டுல இருந்து நேரட்டா அதுக்கு மினிஸ்டர் கண்ட்ரோல்ல வந்து நேரடியா வந்துருவார். waqf amendment bill படி நேரடியா அவரே கண்ட்ரோல் எடுத்துக்குவாரு. இது எல்லாத்தையும் நீங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு பத்தாவது வரைக்கும் கொஞ்சம் நீதிமன்றம் இருக்கும் பாத்தீங்களா, அதுவும் ட்ரிபுனலை மாத்தி இங்க கொண்டு போயிருவீங்க. நம்ம தான் அதை வந்து ஆட்சேபனைக்குள்ளாகுது. நீங்க வெறும் இதை மட்டும் மாத்துவீங்க அப்படின்னா நீதித்துறையில வந்து நம்ம போய் நம்ம பேசி பார்த்துடலாம். அது என்ன இருக்கு ட்ரிபுனல்ல இல்லைன்னா நம்ம வந்து அப்பீலுக்கு போய் தான் பார்ப்போம் என்ன இருக்கு நீதியில. நம்ம வந்து இன்னைக்கு ஷாஹி ஈத்கா மஸ்ஜித் இஷ்யூவை தடுத்து நிறுத்தினது மாண்புமிகு பொருந்திய உச்சநீதிமன்றம் தானே. இது சம்பந்தமா இனிமே எவனும் எதுவும் பண்ணக்கூடாது. நேற்றைய தினம் வந்து அவங்க இன்னும் தெளிவாக வேற சொல்லியிருக்காங்க, இது தொடர்பா ஃபர்தரா எந்த வழக்குமே இந்த நீதிமன்றம் ஏற்காதுன்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தின் மீது உயரிய நம்பிக்கை இருக்கு. கீழே இருக்கிற எல்லாத்தையும் மாத்திட்டா கலெக்டர் சொல்லிடுவார், இல்ல இது வந்து பள்ளிவாசல் ரெக்கார்டு இல்லைன்னு. நீங்க இதை வச்சு தானே கோர்ட்டுக்கு போவீங்க. அப்புறம் அப்புறம் அந்த கோர்ட் ப்ரொசீஜரே மாத்திடுவீங்க. எனக்கு ட்ரிபுனல்ல கிடைக்கல, நான் ஹைகோர்ட்ல அப்பீலுக்கு போறேன் அப்படின்னா கலெக்டர் ஆர்டர் இருக்குங்க அப்படின்னா நீதிமன்றம் எதை வைத்து முடிவு செய்யும்? டாக்குமெண்ட் வச்சு முடிவு பண்ணும். கலெக்டர் ஆர்டர். அன்னைக்கு கூட அந்த திருப்பூர் கேஸ் நடக்கும்போது கோர்ட்ல இருக்கிறேன் நான். திருப்பூர்ல பள்ளியாசல் ஒண்ணு மூடி பிரச்சனையாச்சுன்னு கரெக்டா இருக்கும்போது இந்த போர்ட்ரிஜி அந்த இதுக்கு கஞ்சிக்கு வந்து கவர்மெண்ட் எப்படி காசு கொடுக்கலாம், எப்படி வந்து இது இப்போ இது இப்போ இடம் வந்து ப்ராப்பரான மஸ்ஜித் இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் இதுக்கு கொடுத்துருக்கு காசு கொடுத்துருக்குது. அதே மாதிரி அந்த பள்ளி கட்டுறதுக்கான நிதி ஒரு நிதி ஒன்று, அந்த நிதியை வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னும் போது அந்த இடத்துல தான் குரூஷியல் ஆச்சு. இப்போ இவங்க என்ன மாதிரியான அதை தான் சொல்ல வந்தேன், இடையில நீங்கள் இடைமறிச்சு கொஷின் கேட்டீங்க. எப்படி நாதாரித்தனத்தை நாசுகா பண்ணுவாங்கன்னா, அஜ்மீர் தர்காவை இடிக்கணும்னு சொல்றதும் சாட்சாத் இவனுங்க தான். அதே அஜ்மீர் தர்காவுக்கு சாதர் வந்து வருஷா வருஷம் பரிசளிப்பு கொடுக்கறதும் சாட்சாத் இவனுங்களே தான். எவ்வளவு பெரிய ஆபத்துல மாட்டிட்டு இருக்கான் தெரியுமா சிறுபான்மை சமுதாயம்.
வக்ஃபு வாரியத்துல பெண்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுக்கணும், இப்ப இரண்டு பெண்கள் அதில் சேர்க்கலாங்கிறாங்க, அதெல்லாம் தான் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. ஏழை இஸ்லாமியர்களும் இதுல முறையிடலாம் புது சட்டத்தின் மூலமா அப்படிங்கிறாங்க.
அதுங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இதை நீ சொல்ற பத்தியா, எனக்கு ஃபிகர் முடியாத கூட பிரச்சனை இல்லை, நீலாம் அட்வைஸ் பண்ற மாதிரி ஆயிடுச்சு பத்தியா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி முஸ்லீம் பெண்களுக்கு இடமில்லாம இருக்கிறது கூட எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. முஸ்லீம் பெண்களை கற்பழிக்க வேண்டும். சஞ்சீவ் பாட்டினுடைய கருத்தின்படி இப்போ ஜெயிலில் இருக்காரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், மோடியுடைய பர்சனல் செக்யூரிட்டியில வந்து இன்சார்ஜாக இருந்தவர் அவர். அவர் இந்த நடந்ததெல்லாம் சொன்னார். கவர்மெண்ட்டே பேப்பரை கொடுத்து இந்தந்த தெருக்கள்ல இந்தந்த வீடுகள்ல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு வந்து கலவரம் பண்ணி நரேந்திர மோடி தான் அந்த கலவரத்திற்கு உத்தரவிட்டார், ரெண்டு நாட்கள் அரசு இயந்திரம் செயல்படக்கூடாது என்று சொன்னார் என்று சொன்னது நான் அல்ல, சஞ்சீவ் பாட் ஐபிஎஸ் ஆஃபீஸர். இன்னைக்கு ஜெயிலில் வச்சுட்டாங்க, தூக்கி வரேன் சார். எவ்வளவு நாள் வைப்பேன், நான் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, அந்த பாயிண்ட் வருவோம்.
அப்படி எடுத்து ஒவ்வொரு முஸ்லீம் பெண்களையும் கொடூரமாக கற்பழித்து, அப்படி ஒரு கற்பழிக்கப்பட்ட பெண் தான் பில்கிஸ் பானு. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் கற்பழித்த, அது பெரிய ஸ்டோரி உங்களுக்கு நான் சொன்னேன்னா. இவங்க கேஸே எடுக்கல, அக்யூஸ்டுங்க பேரே எழுதல. அவங்க உச்சநீதிமன்றம் போய் அதுக்காக சில என்ஜிஓஸோடைய உதவியை கொண்டு நாட்டில் நேர்மையான இந்துக்கள் நாட்டில், அதுதான் அந்த கேஸ்ல அவர் சொல்லார், ஒரு ஜட்ஜு சொன்னார், அருமையாக சொல்லியிருப்பார். இந்த கேஸை விசாரிக்கும் போது சிபிஐ ஜட்ஜு, அந்த பொண்ணு ரத்த கரையோட அதை கற்பழிச்சு அப்படியே அந்த வன்புணர்வு செய்து அந்த காயங்களோட ரத்தம் ஃபுல்லாக அந்த ட்ரெஸ் அம்மனமாக எந்திரிச்சு அப்படியே ரத்த காயத்தோட வரும் பொழுது அந்த பெண்ணை அப்படியே அரவணைச்சு கூட்டு போய் லிம்கேடா போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டது ஒரு ஹிந்து பெண் தான் அப்படின்னு சொன்னார். ஸோ மதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இன்னைக்கு இந்துக்கள் நல்லா இருக்க தான் நம்ம பாதுகாப்பா இருக்கிறாங்க சிறுபான்மையினர் இந்த நாட்டில். ஆனா இந்த நாய்கள், வெறிபிடித்த நாய்கள் எங்கள் இஸ்லாமிய பெண்களையே கொடூரமாக கற்பழித்து அந்த பெண்கள் விட்டு ஆண்களை வந்து கொடூரமாக முட்டி போட வைத்து கொன்றதற்காகத்தான் இருபது பேரை தண்டிச்சது உச்சநீதிமன்றம். அதுல பன்னெண்டு பேர் குற்றவாளிகள், எட்டு பேரு காவல்துறை அதிகாரிகளும் அரசு மருத்துவர்களும். இப்ப யார் பின்னால இருக்கா? இதுக்கு பின்னால இன்னுமா மோடி இல்லைன்னு நீ சொல்லுவ, நாங்க நம்பிட்டு இருக்கணும். நீ எதுக்குடா எங்க மேல இறக்கம் காட்டுற? நீ நியாயமா நீ உன் வேலையை பார்த்துருந்தாலே போதும்டா எங்களுக்குன்னு நாங்க. நீ என்னத்தை வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கறது? எங்களை நிம்மதியா வாழ விட்டாலே எங்களுக்கு போதும். எங்களை கற்பழித்து எங்கள் வீட்டு பெண்களை சூறையாடி எங்கள் ஏசான் ஜாஃபரி போன்ற முன்னாள் எம்பிக்களையே உயிரோடு கொளுத்தி sole survivor who fought for the justice of Ehsan Jafri, Zakia Jafri, she's also no more no, இறந்துட்டாங்க, அவங்களும் இறந்துட்டாங்க. இவங்களுக்கு உதவியா வந்ததுக்காக தீஸ்தா செட்டில்வாட்டு ஸ்ரீகுமார்லாம் தூக்கி ஜெயில வச்சாங்க. இவங்களுக்கு உதவியா வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்தாங்கன்னு. இதெல்லாம் யார்? ஒரு பெண்ணுக்காக நீதி, ஒரு முஸ்லிம் பெண்ணுக்காக நீதிக்கு நின்றவர்கள். ஜக்கியா ஜாஃபரி முஸ்லீம் பெண் இல்லையா? பில்கிஸ் பானு முஸ்லீம் பெண் இல்லையா? சொராபுதீன் என்கவுண்டர்ல கொல்லப்பட்ட பெண்கள் எல்லாம் வந்து முஸ்லீம் பெண்கள் இல்லையா? பட்டவர்த்தனமாக முஸ்லீம் பெண்களை சூறையாடி விட்டு தாலி அறுத்து விட்டு முஸ்லீம் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கேட்கறாங்க. நீங்க மூடிக்கிட்டு இருந்தாலே நாங்க நிம்மதியா இருப்போம் இந்த நாட்டில்.
ஆழமான பார்வை முன் வச்சிங்க. நன்றி.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.